என்ன பண திமர் காட்டுறீங்களா? நான் உன்ன வக்கத்து போயிரல. என் வீட்ல இருக்கற சாமான்களை எடுத்தாலே ஏளட்டி வீட்டுக்கு சீறுறக்ளா? தெரியும்ல சீறுக்கணும்னு டிங்களோ சீறு. நீ கொண்டு வந்திருக்கிற கட்டில் மேத்தியிலமே இந்த மர்மத்த தூங்கணுங்க அவசியம் கிடையாது. ஏர்க்கனவே நாங்க அவள வசதியா வச்சிருக்கோம். மச்சான். உள்ள கூட்டிட்டு போய் என்ன பண்ணாலும் தட்டு நான் தாங்கிக்கிறேன். நான் இப்படி நாலு பேர் பாக்குற அளவுக்கு என்ன

இவ்ளோ சொல்லி ரோசம் உனக்கு மான கட்டி ஜென்மையா இந்த கதையில நான் பார்க்கணுமா தலைவீதிடா தலைவீதி உன்னை தான் வரவானு சொன்னேன் உடம்பு சரியில்லாத நேரத்தில் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு கெட்ட அப்பா அம்மாவுக்கு என்ன அதான் அப்பா தெரியல டாக்டர் மருந்து மாத்தி மருந்து கொடுக்கறாரு விட்டு விட்டு ஜொர அடிக்குது அடிக்கடி மயக்கமா படுத்துக்கிறா இந்த உடம்போட ஏமா வந்த பெத்த மன கேட்கலடா சதா உன் கவலைதான் இருக்க அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா கோவம் என் கண்ண மறைச்சிருச்சு தப்பு பண்ணிட்டேன் ஆமா சென்பம் எப்படி பாருங்க ரொம்ப நல்லா இருக்காளா சந்தோஷமா இருக்காளா அம்மா தங்கராஜ் அன்பா இருக்கானா இருக்கானா பார்வதி கூட கூட்டி போ என்னங்க ரசம்பட

இன்னைக்குதான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கா நல்லா சாப்பிடு என்னடா இது குழம்பு இப்படி இருக்குன்னு பார்த்த குழம்பு இது நான் இதுங்க இங்க ஏண்டி உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கு அவ சமையல் கத்துக்கு ஏன் கூட கிடைச்சிடா இப்படி பொருள் எல்லாம் பாடக்கா நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற நீ ஏன்டா சாப்பிடாம கொண்டு சாப்பிடு இந்த காலத்து பயலுக்கா பொண்டாட்டி சமைச்சிருந்தா மண்ணு அந்த கூட திரும்புல மானங்கிட்ட பயலுக்கா நீ சாப்பிடுவா சாப்பிடு

அவர் படுத்துறது போதாதா எல்லாம் உன்னாலதாம்மா அன்னைக்கு எங்களை பேசாம போட்டிருந்தா நாங்க எங்கேயாவது போய் கூலோ கஞ்சியை குடிச்சு நிமிர்ந்து வந்துருப்போம் அழைச்சிட்டு வந்து இப்படி குடும்ப டேய் தகராசு டேய் பாருங்க ஆவணி மாசம் தான் நாலு அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க என்னங்க பெரியவங்க சொன்னா நம்ம நன்மைக்கு சொல்லுவாங்க நான் அவங்க பக்கத்துல உட்காந்துச்சிருந்தா என்னையே சும்மா பார்த்துட்டு பாத்துட்டிருப்பீங்க இத சாப்பிட போறது இல்ல நான் வரேன் என்ன சிங்காரம் என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா அத நான் காலையிலேயே முடிச்சிட்டேன் இப்ப குளிக்க போறேன் ஆஹா நான் சோப்போட பார்த்த உடனே ஒருவேளை குளிக்கத்தான் போறியோன்னு நினைச்சிட்டேன் அதெல்லாம் நான் செய்யறது இல்ல இப்ப குளிக்க போறேன் குளிக்க சிங்காரம் நான் உன்னை கேப்பேன் கோச்சிக்க மாட்டியே நான் கோமணம் கட்டிக்கிட்டு தான் குளிப்பேன் அதான் சரி

ஒரு இடத்துக்கு நாலு இடம் நல்ல ஏறி இறங்கி நல்ல டிராக்டரை பாத்து வாங்கிட்டு எல்லாம் மூக்கு மேல வரல வைக்கணும் என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் அதிகம் பரவாயில்ல நல்லா பார்த்து வாங்கிட்டு சரிப்பா நான் கோச்சுக்க மாட்டேங்களே என்ன பத்தி தெரியும் கோபம் வராது இல்ல இவ்வளவு விலை கொடுத்து இப்ப டிராக்டர் வாங்குற அவசியம் தானே பின்ன நம்மள விட நிலம் அதிகமா இருக்குன்னு பெருமை பேசறவன ஏறிக்களை பேச்சுட்டு இருக்கானுங்க அவனுக்கு முன்னாடி புதுசா டிராக்டர் வாங்கி விழுந்தா தான் நம்மளுக்கு பாப்பா நின்று பேசிட்டு இருக்கிறேன்

தங்கவே அம்மாவுக்கு ரொம்ப முடியாம போயிடுச்சேன் போற வீட்டை பாத்துக்க எவர் சொல்லுற சொல்ல மனசுல கொஞ்சமா பயம் இருக்கணும் இதெல்லாம் நான் பாட்டு சொந்தமா சேர்த்தது இன்னும் அப்ப வீட்டுல இருந்து வண்டி வண்டியா சீதனை கொண்டு வந்த மாதிரி நடப்போம் நான் பாட்டு பேசிட்டேன் போயிட்டே இருக்கேன் எங்க அப்பா சீர் கொண்டப்ப நீங்க தான வேணும் சொல்லி ஆமான் படுத்துனீங்க இப்ப மட்டும் என்னது குறை சொல்றீங்க எதுக்கு ஒரு அளவு வேணும் டாக்டரே சொல்லி விட்டாரு ஒரு கோளாறும் இல்லைன்னு பணம் பாட்டுக்கு செலவாகிட்டே இருக்கு உடம்பு மட்டும் தேரவே இல்ல ம் என்ன நேரமோ என்னமோ ஒண்ணு மாத்தி ஒண்ணு பாடா படுத்துது என்னையா பண்றது முத்தையன் ஜெயிலுக்கு போயிட்டான் எப்படியோ நடக்க வேண்டிய கல்யாணம் எப்படியோ நடந்துருச்சு நீ ஆம்பள தாய்க்கிட்ட அது தாய் மனசு தாங்கிக்கல சொல்லி சொன்ன கோவிச்சுக்கு இவ்வளவு காரண நீதான்ப்பா உன் மச்சான் தான் புடிவாத காரண நீ அவருக்கு மேல் ஒருபடி ஏறி நின்ன பாவம் அந்த மங்களம் அண்ணன் ஒரு பக்கம் நீ இந்த பக்கம் பாவம் அவன் என்ன பண்ணுவா அதான் படுத்துட்ட அக்காவுக்கு உடம்புல ஒரு வியாதியும் இல்ல எல்லாம் மனோ வியாதிதான்

நீ முழுகாமே இருக்கியா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா ராவணி பதினாலாம் தேதி தான் நாள் நல்லா இருக்கான் அன்னைக்குதான் மாமா ஜோசியரை கேட்டுட்டு சொன்னார் ஏம்மா வீட்டுல சொல்லிட்டு தானே வந்த இல்லம்மா நான் வந்தது யாருக்கும் தெரியாது அவங்களுக்கு தெரிஞ்ச திட்டுகிட்டு போறாங்கம்மா இங்க எதுக்கு வந்தே போவலையே என்ன பேசுமாரடி பாரடி நீ இந்த சுருளிவனோட மகளினி சிவனாண்டியோட மருமகன் பொன்ன பெத்ததுக்கு அவள படுக்க வச்சுட்ட கூட பொறந்தவனையும் ஜெயலுக்கு அனுப்பிச்சிட்டேன் நான் ஒருத்தன் தான் பாக்கி எனக்கு என்ன வச்சிருக்க என்னங்க வீடு தேடி ஆசையா வந்து புள்ளைய இப்படி பேசுறீங்களே முறகெட்டு போறவை இங்க எதுக்கு வந்தா இனி இந்த வீட்டு வாசப்படி மதிக்க கூடாது முதல்ல போக சொல்ல விழியே போக சொல்ல விழிய

அதனால் அவ மறுபடியும் இங்க வந்து கஷ்டப்பட நல்ல எண்ணத்துல என் மனசை இறும்பாகிட்டு அவ இப்ப இதெல்லாம் பேசற அபடியே நில் இந்த வீட்டோட வாசம் படியற நீ ஆமா அந்த உறவு இன்னையில செத்து போச்சு எங்க போய்ட்டவ எங்க ஏறிப் பதில் சொல்லு எங்க இருக்காங்கன்னு யாரை

அம்மே அம்மே அம்மா பெரிய உலகமாக பஞ்சாயத்து பெருமை பேசுவீங்களே இப்ப என்ன சொல்றீங்க என் செத்து பொழைச்சு வந்திருக்காயா அன்னைக்கே கல்யாணம் வேண்டான் கேட்டீங்களா ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டவள இன்னைக்கு தற்கொலை செஞ்சுக்க பார்த்தான் எவ்வளவு சித்திரவதைய அனுபவிச்சிருக்கணும்

நீயா சொன்னா எப்படி ஐயா பச்சி வாழப்புறவன கேட்க மாட்டாமா அவன்தான் ஊர்ல இல்லையே அவன் எதுக்கு ஏன் வந்து பேசணும் அது சரி நீ என்னம்மா சொல்ற அந்த வீட்டு வாசல் நான் மறுபடியும் மிதிக்கவே மாட்டேன் அங்க நடக்கிற கொடுவையில என்னால தாங்கவே முடியல அவர் என்னை கூட்டிட்டு போய் ஒரு குடிசையில வச்சாலும் சரி கஞ்சோ கூல கொடுத்தாலும் சரி அவர் கூடயே இருந்துட்டு போயிடுறேன் என் மக வாழ்ந்தா அவனோட தனி கொடுத்தற வாழட்டும்

இந்த பா உங்களுக்கு சும்மா விடாது பாருங்க ஐயா எவ்வளவு மரியாதையா பேசுறான்னு இங்கே இப்படி பேசுறபா வீட்ல என்ன பேசி இருப்பா என்னையும் மதிக்கிறது இல்ல பேசுறா இதெல்லாம் பார்த்து மனசு வரைக்கும் நான் வீட்டுக்கே வர மாட்டேன்னு சொல்லி எங்கயோ நான் பேச ஆரம்பிச்சேன்னா மான எல்லாம் ஆண்டி எது எப்படி இருந்தாலும் கட்டவனை கேட்காம அத்து விடுறது தப்புயா அதுக்கு நான் பொறுப்பியா ஊருக்கு போய்க்கிற மகன் திரும்பி வந்து இது ஒத்துக்கலனா இங்க இருக்கிற ஒவ்வொருத்தர் கால்ல விழுந்து ஊரையும் நான் மன்னிப்பு கேட்கறையா இதோ இவ காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்கறேன் என்ன சொல்றீங்க அப்புறம் என்ன சிவராண்டி இவ்வளவு உறுதியா சொல்றப்ப ஏன் தயங்குறீங்க நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம் நீங்க திருந்தறதாவும் இல்ல சேர்றதாவும் இல்ல அதனால பஞ்சாயத்தாராகிய நாங்க சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் சிவனாண்டி மகனுக்கும் துளிவேலு மகளுக்கும் நடந்த திருமண சொந்த வந்தம் எல்லாம் இன்னைய தேதியில இருந்து அத்து இனிமே உன் வீட்டு நல்லது கெட்டதுக்கு அவன் வர்றதோ இல்ல அவன் வீட்டு நல்லது கெட்டதுக்கு நீ போறதோ கூடாது அப்படி மீறி நடந்தா பஞ்சாயத்தார் என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அதுக்கு கட்டுப்பட்டு ஆகணும் சரி விஷயம் முடிஞ்சிருச்சு அவ கழுத்துல என் மகன் கட்டின தாலி இருக்கு அழுத்தி கொடுக்க சொல்லு முடியாது அப்படி இந்த தாலி தான் வேணும்னா யாரிட்ட என் கழுத்துல கட்டினாங்களோ அவங்களே வந்து கழட்டி போ சொல்லுங்க ஏமா இவ்வளவு ஆனதுக்கு அப்புறமும் பிடிவாதம் மறந்தா எப்படி நீயா கழட்டி தெரியா இல்ல ஆள வச்சு கழட்டி சொல்லவா அது இந்த உயிருக்கு வரைக்கும் நடக்காது அப்படி இதுதான் வேணும்னா என் கழுத்தை வெட்டிட்டு எடுத்துட்டு போங்க